இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேலர், இனிமேலும் காத்தென்னை நடத்திடுவார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். இந்த கிருபையானது ஒவ்வொரு நாட்களும் நம்மை பாதுகாத்தது, நம்மை வழிநடத்துது. கடந்த எட்டு மாத காலமாக தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருந்து வழிநடத்தினபடி கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த புதிய மாதத்திலே முதலாவது நாளிலே தேவ சமூகத்திலே கடந்து வரும்படியாக, ஒரு வார்த்தைகளை கேட்கும்படியாக என் தேவன் பாராட்டின மேலான கிருபைக்காய் ஸ்தோத்திரம். சங்கீதக்காரர் தாவீது அவர் இவ்வாறாக அருளி செய்கிறார். அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் எட்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரராகிய தாவீது அவர் சொல்லுவதற்கு ஒரு காரணம் இருந்தது. என் ஆத்துமா தொடர்ந்து உம்மை பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது என்று சொல்லி. காரணம் என்ன? அவருடைய வாழ்க்கையிலே பலவிதமான எதிர்ப்புகள், பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள், இவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரமானது சங்கீதக்காரர் தாவீதை தாங்கினது, அவரோடு கூட இருந்தது. தேவனுடைய வலது கரம் அவரை பாதுகாத்தது. எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலும் தேவனுடைய வலது கரம் அவரை தாங்கினபடினாலே அவர் சொல்லுகிறார், என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ ஆபத்துக்கள், எத்தனையோ பலவீனங்கள், வியாதிகள் மத்தியில் எல்லாம் கர்த்தருடைய கரமானது கடந்த எட்டு மாத காலமாக ஒவ்வொருவரையும் தாங்கினது. அவருடைய வலது கரம் நம்மை வழிநடத்தினது, அவருடைய வலது கரம் நம்மை பாதுகாத்தது. ஒன்பதாவது மாதத்திலே தேவன் முதலாவது நாளை காண செய்த கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இவ்வளவு நாட்களாக நடத்தி வந்த தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். கடந்த நாட்களிலே எத்தனையோ ஆபத்துக்களிலிருந்து இருந்தெல்லாம் என் தேவன் நம்மை பாதுகாத்தார், நம்மை விடுவித்தார். கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஒவ்வொரு நாட்கள் அவரை பற்றி கொண்டிருக்கிறதான பொழுது எவ்வளவுதான் ஆபத்துக்கள் வரட்டும், எவ்வளவுதான் பிரச்சனைகள் வரட்டும், எத்தனைதான் போராட்டங்கள் வரட்டும், ஒருவேளை நீங்கள் கண்ணீரின் பாதையில கூட நீங்கள் கடந்து செல்லலாம். இவைகள் மத்தியெல்லாம் சங்கீதக்காரர் தாவீது கர்த்தரை பற்றி கொண்டிருந்தது போல, கர்த்தரையே சார்ந்திருந்தது போல, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் முழுவதும் கர்த்தரையே சார்ந்து இருப்பீர்கள். ஆனால் கர்த்தருடைய வலதுகரம் உங்களை ஒவ்வொரு நாட்களும் பாதுகாக்கும், உங்களை வழி நடத்தும். அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை அனைவரோடு கூட இருந்து வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா?
நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. அந்த புதிய மாதத்திலே தம்முடைய வார்த்தையின் மூலமாக எங்களோடு கூட பேசுகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை சார்ந்து இருக்கும் பொழுது, உம்மை பற்றி கொண்டு இருக்கும் பொழுது தகப்பனே, எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் தேவன் நீர் விடுவிக்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை பொழுதிலே தகப்பனே, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற தம்முடைய பிள்ளைகளுக்காய் செபிக்கிற ஆண்டவரே, வாழ்க்கையில பலவிதமான துன்பத்தோடு துயரத்தோடு கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை என் தகப்பன் நீர் தேற்றுவீராக, நீர் விடுதலை செய்வீராக. என்ன பிரச்சனையா இருந்தாலும், ஒருவேளை அவருடைய வாழ்க்கையில பலவீனங்கள் இருக்கலாம், வியாதிகள் இருக்கலாம், தகப்பனே குடும்பத்துல சமாதானம் நஷ்டப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கலாம். ஆண்டவரே, என் தகப்பன் அவர்களை கண்ணோக்கி பாருங்க. ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொன்னீங்களே தகப்பனே, தம்முடைய பிள்ளைகளை தேற்றி என் தகப்பன் விடுவிக்க போகிற மேலான கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வலதுகரம் அவர்களை தாங்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வலதுகரம் அவருடைய ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே வழிநடத்த போகிறபடி நாம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
வருடம் அரசாழுவோம், ஆண்டவர் இயேசுவில் பிரகாசிப்போம். இனி வரும் வாழ்க்கையை மனதில் கொள்வோம், இனி வரும் வாழ்க்கையை மனதில் கொள்வோம். இயேசுவின் நாமத்தை எப்போதும் கூறுவோம். இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேலர், இனிமேலும் காத்தென்னை நடத்திடுவார். அக்கினி மதிலாய் மேகஸ்தம்பமுமாய், அக்கினி மதிலாய் மேகஸ்தம்பமுமாய், இரவிலும் பகலிலும் என்னோடு இருப்பார். இரவிலும் பகலிலும் என்னோடு இருப்பார். இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேலர், இனிமேலும் காத்தென்னை நடத்திடுவார்.